நண்பர்களே, நமது முன்னோர்கள் மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத நல்லொழுக்கங்களை பற்றியும் வாழ்க்கை வாழ்வதற்கான சிறந்த முறைகளை பற்றியும் பல வகை நூல்களின் மூலம் மக்களுக்கு எடுத்துரைத்தனர். பாடமுறையில் இன்று நாம் எதிர்நோக்கியிராத அளவில் மாற்றங்கள் வந்துள்ளன. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது பழைய பாடத்திட்டத்தில் திருக்குறள் மனப்பாட பகுதி என்பது அத்தியாவசியமாய் இருந்தது. மனனம் செய்து குறள் செய்யுள்களை மாணவர்கள் எழுத பயிற்சி அளிக்கப்பட்டு தேர்வில் அதற்குரிய மதிப்பெண்களும் கொடுக்கப்பட்டன. ஆனால் இன்றைய பாடத்திட்டத்தில் அத்தகைய தேர்வு முறையே முழுவதுமாக மாற்றப்பட்டுள்ளது. அதன் விளைவே தற்கால மாணவ மாணவியர் திருக்குறளை பற்றி அறியாதது. திருக்குறள் என்பது எத்துணை சிறந்த தமிழ் நூல் என்று உலகில் உள்ளோர் அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்டாலும் அதற்கு சிறந்த முக்கியத்துவம் ஒரு சிலரால் மட்டுமே அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நூல் முப்பால் என்றும் அழைக்கப்படுகிறது. திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் அனைத்துமே மனித வாழ்வின் அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கியவை. திருக்குறள் அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்று முக்கிய வாழ்வியல் கூறுகளை விளக்குகிறது. திருக்குறள் அனைத்து மக்களுக்கும் பொதுவான அறிவுரைகளை தருகிறது. எனவே இது உலக பொதுமறை என்றும் அழைக்கப்படுகிறது. திருக்குறளில் உள்ள ஒவ்வொரு குறட்பாவும் மனித வாழ்வின் பல்வேறு அம்சங்களை எடுத்துரைக்கிறது. இந்த நூல் 80 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எனவே இது உலகிலேயே அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் ஒன்றாகும். திருக்குறளில் உள்ள சொற்கள் எளிமையானவை, ஆனால் ஆழமான அர்த்தங்களை கொண்டுள்ளன. மேலும் திருக்குறள் இந்திய அறிவாய்வியல் மற்றும் மீவியற்பியலின் மிக பழமையான படைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. நண்பர்களே, இத்துணை சிறப்பு வாய்ந்த திருக்குறளையும் நாம் நம் பக்தி சிந்தனாவில் உரையுடன் மக்களுக்கு சேர்க்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் தான் நாம் திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் என்ற தலைப்பில் ஒவ்வொரு அதிகாரத்திலும் உள்ள 10 குறட்பாக்களையும் விரிவுரையுடன் நம் வீடியோக்களில் பகிர்ந்தளிக்கிறோம். நாம் முந்தைய வீடியோவில் இதுவரை 26 அதிகாரங்களில் உள்ள 260 குறட்பாக்களை விரிவுரையுடன் கண்டோம் அல்லவா? நாம் இன்றைய 104வது வீடியோவில் 27வது அதிகாரம், அதாவது தவம், பெனன்ஸ் என்ற தலைப்பில் உள்ள 10 குறட்பாக்களில் வள்ளுவர் மக்களுக்காக எவற்றையெல்லாம் எடுத்துரைக்கிறார் என்பதை காண்போம் வாரீர். குறட்பா எண் 261. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. தான் பெற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகியவைகளே தவத்திற்கு வடிவமாகும். பிறரால் தனக்கு செய்யப்படும் துன்பங்களை பொறுத்து கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்றும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம். அதாவது எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும் தான் தவம் என்று கூறப்படும். The quality of one who is tolerating the sorrows which comes to them and not having a thought of creating evils to others itself is tavam. One who tolerates the sorrows which comes in the way of life and developing a quality of not doing anything harmful to others itself is tavam, that is yoga.
குறட்பா எண் 262. தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. தவக்கோலமும் தவ ஒழுக்கமும் அவைகளை உடையவருக்கே பொருந்துவதாகும். அக்கோலத்தை தவ ஒழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவருக்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். அதாவது உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவர்கள் தவத்தை மேற்கொள்வது வீண் செயலேயாகும். It is possible only for those who have self-control and self-confidence with stronger mind to take up tavam, and it will be the boon only from the previous births. Only those who are having disciplined life and got the benefits of previous birth can only be eligible to perform tavam. குறட்பா எண் 263. துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றையவர்கள் தவம். துறந்தவர்க்கு உணவு முதலியன கொடுத்து உதவ வேண்டும் என விரும்பி மற்றவர்கள் இல்லறத்தினர் தவம் செய்தலை மறந்தார்களோ? துறவு மேற்கொண்டவர்களுக்கு உதவ எண்ணி மற்றவர்கள் தவம் செய்வதை மறந்திருப்பார்கள் போலும். துறவிகளுக்கு துணை நிற்க விரும்புகிறோம் என்பதற்காக தாங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய தவ ஒழுக்கத்தை மற்றவர்கள் மறந்துவிடக்கூடாது. In order to help the one who got relieved from all desires and this worldly life, etc., whether others have forgotten the practice of tavam. Ones who have forgotten the tavam are the people who wanted to help the people who have become sannyasins, that is, people who are getting away from all desires and worldly pleasures. குறட்பா எண் 264. ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தாற் வரும். தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும். பகைவர்களை மாற்றவும் நண்பர்களை பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் மட்டுமே அதை செய்ய முடியும். மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்டு தவம் என்னும் நோன்பு வலிமையுடையதாக அமைந்தால்தான் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரை காக்கவும் முடியும். Only with stronger mind and tavam, people can help controlling the people who create evils and bring happiness to those who do good to others. For making others not to commit evils to others and also doing good to others, only it is possible for the people with stronger mind and tavam. குறட்பா எண் 265. வேண்டிய வேண்டியாங் எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். விரும்பிய பயன்களை விரும்பியவாறே அடைய முடியுமாகையால் செய்யத்தக்க தவம் இந்நிலையிலும் இல்லற வாழ்க்கையிலும் முயன்று செய்யப்படும். விரும்பியவற்றை விரும்பியபடியே அடைய முடியாததால் இப்பூமியில் தவம் முயன்று செய்யப்படும். உறுதிமிக்க நோன்பினால் விரும்பியதை விரும்பியவாறு அடைய முடியுமாதலால் அது விரைந்து முயன்று செய்யப்படுவதாகும். As one can get whatever he wants by doing this tavam, people continue doing this tavam. As there is a possibility of getting whatever we want due to performing this tavam, this tavam already done is continued with efforts.
குறட்பா எண் 266. தவஞ்செய்வார் தங்கருமம் செய்வார் மற்றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு. தவம் செய்கின்றவரே தமக்குரிய கடமையை செய்கின்றவர் ஆவர். அவரல்லாத மற்றவர் ஆசை வலையில் அகப்பட்டு வீண் முயற்சி செய்கின்றவரே ஆவர். தவத்தை செய்பவரே தமக்குரிய செயலை செய்தவர். மற்றவர்களோ ஆசை வலைப்பட்டு வீணானவற்றை செய்தவர் ஆவார். அடக்கமும் அன்பு நெறியும் துன்பங்களை தாங்கும் பொறுமையும் வாய்ந்த தவம் மேற்கொண்டவர்கள் மட்டுமே தமது கடமையை செய்பவர்கள். அதற்கு மாறானவர்கள் ஆசையால் அலைக்கழிக்கப்பட்டு வீணான செயல்களில் ஈடுபடுபவர்கள். Only people doing tavam regularly are the ones who do their karmas properly. Others are the ones who struck with worldly pleasures or desires. Only those who do tavam can perform their karmam properly, and others are the people who do their karmas by getting struck with worldly desires. குறட்பா எண் 267. சுடச் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பஞ் சுடச் சுட நோற்கிற்பவர்க்கு. புடமிட்டு சுடச் சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும். நெருப்பு சுட சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவருக்கு ஞானம் பெருகும். தம்மைத்தாமே வருத்தி கொண்டு ஒரு குறிக்கோளுக்காக நோன்பு நோற்பவர்களை எந்த துன்பங்கள் தாக்கினாலும் அவர்கள் சுட சுட ஒளிவிடும் பொன்னைப் போல் புகழ்பெற்றே உயர்வார்கள். Gold will get more glaring and shining while heating further and further. As such, for the ones who is doing tavam, when they get sorrows further and further, they are getting higher position. As the gold gets more glittering effect while in heat, the one who is in tavam though gets all evils go higher in their life. குறட்பா எண் 268. தன்னுயிர் தான் அறப்பெற்றானை ஏனைய மன்னுயிர் எல்லாம் தொழும். தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனை மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தொழும். தன்னுயிர் தான் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனை பிற உயிர்கள் எல்லாம் தொழும். தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும். One who has got the widened mind and got relieved from the thought of my life and தான், that is I, for everything with his stronger tapobalam will always be praised by the people of this world. All people of this world will always pray for the one who got relieved from the feeling of me and I for everything due to his strength and tapobalam. குறட்பா எண் 269. கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்குள். தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலை பெற்றவருக்கு ஓரிடையூறும் இல்லை. ஆகையால் யமனை வெல்லுதலும் கைகூடும். தவத்தால் வரும் வலிமையை பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கி குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றல் உடையவர்கள் அவையும் சாவையும் வென்று வீழ்வார்கள். One who makes it a practice of performing tavam gets extraordinary energy due to tavam, and they can even win anybody, including the Yama. For those who gets energy by doing tavam, it is even possible to face Yama. குறட்பா எண் 270.
இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்வதும் அவருக்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தை செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர். ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர் பலராக இருப்பதும் தான். The reason for keeping many number of people who are not energetic is the existence of many people who don't perform tavam in their life, while performing tavam by only few people. Those who are not having extraordinary energy is due to the reason that many people are not doing tavam, that is doing good to others and also tolerating the evils created by others without doing harm to them in return, and only few people are doing tavam. Friends, the above 10 Kurals show that how much importance is given to Tavam in one's life, and the way Sri Valluvar explained shows the path to all people to follow their life with Tavam. Thank you all.